இப்போ நான் சொல்கிற ஒரு 5 விஷயம்தான் வந்து நம்மளோட லைஃப் ஸ்பேனை ரொம்ப ரொம்ப குறைக்கிற விஷயம். ஈவன் ஒரு 40 to 50 இயர்ஸ்லேயே நம்ம இறந்து போகலாம், இல்லைன்னா நம்ம வந்து ஒரு நோய்வாய்ப்படலாம். 40 to 50 இயர்ஸ்லேயே அவ்வளோ ஏர்லியாக 50 to 60லேயெல்லாம் ரொம்பவுமே மோர்டாலிட்டி ரேட், அதாவது அதிகமான இறப்பு சதவீதம் ஆர் ரொம்ப க்ரானிக் இல்னஸில் நம்ம மாட்டிக்க வேண்டியதாக இருக்கும். அந்த 5 விஷயத்தை இப்போ நம்ம பார்க்கலாங்க. இப்போ ரொம்பவுமே பரவிட்டு இருக்கிற விஷயம், அதுவும் பர்டிகுலர்லி நைட் டியூட்டி பார்க்குறவங்க, இல்லை ஐடி ப்ரொஃபஷ்னல், இல்லை most of the common people சொல்லலாம். அது என்னன்னு கேட்டால் ஸ்லீப்லெஸ் நைட்ஸ், அதாவது தூக்கமே இல்லாத இரவுகள். தூக்கம் இல்லாத இரவு இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா ரொம்ப நம்மளோட இம்யூனிட்டி கொஞ்சம் கொஞ்சமாக அஃபெக்ட் ஆகி, நம்மளோட மென்டல் ஹெல்த்தும் ரொம்ப அஃபெக்ட் ஆகி, நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் போய் அதனால் நம்மளுக்கு நிறைய நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் தூங்குற நேரத்தை ரொம்ப குறைக்காதீங்க. கண்டிப்பாக நைட்டு, அதுவும் பகலில் தூங்கினா கூட அவ்வளோக்கா நம்மளுக்கு போதுமான அளவு கிடையாது. நைட்டு 10 மணிலேருந்து காலையில் 5 மணியோ 6 7 மணி வரைக்குமோ தூங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. இது ரொம்ப பேருக்கு இந்த பழக்கம் இருக்குது, அதனால தான் இதை நான் ஃபஸ்ட்டாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு இருக்கிறதுலையே தூக்கத்துக்கும் மேலே சொல்லலாம். ஸ்ட்ரெஸ்னால நம்மளுக்கு ஒரு ஹைப்பர் டென்ஷன் வரலாம், மன அழுத்தத்தினால ஒரு ஹார்ட் டிசீஸ் வரலாம், ஹார்ட் அட்டாக் வரலாம். நம்மளுக்கு எங்கே சம்மந்தப்பட்ட neck pain, back pain, knee pain, இல்லை ஹீல் பெயின், இந்த மாதிரியெல்லாம் வரலாம். தலை சுற்றலாம், வாமிட் சென்சேஷன் வரலாம், இம்பேலன்ஸ் வரலாம். ஸோ என்னன்னு கேட்டால் ஸ்ட்ரெஸ்ஸோட லெவலை கம்மி பண்ணி ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக வாழணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் வாழ்வேன்னு ஒரு எய்ம் பண்ணி மகிழ்ச்சியாக தான் இருப்பேன்னு எய்ம் மட்டும் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக செஞ்சிருவீங்க. எய்ம் பண்ண எல்லாமே நீங்கள் செஞ்சிடுறீங்க. படிக்கணும்னு எய்ம் பண்ணுறீங்க, படிச்சிடுறீங்க. வீடு கட்டணும்னு எய்ம் பண்ணுறீங்க, வீடு கட்டிடுறீங்க. அப்புறம் ஒரு மேரேஜ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பண்ணிடுறீங்க. பிஸ்னஸ் பண்ணணும், இதெல்லாமே பண்ணிடுறீங்க. கார் வாங்கணும்னு நினச்சா வாங்கிடுறீங்க. அது உண்மையிலேயே ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக ஹாப்பியாக இருக்கணுங்கிற எய்மை விட ரொம்ப ரொம்ப பெரிய எய்ம். அதுக்கு அவ்வளோ மணி அக்குமுலேட் பண்ணணும். இது அப்படி கிடையாது. ஜஸ்ட் எய்ம் மட்டும் பண்ணுங்க. இதை கூர்ந்து கவனிச்சுக்கோங்க. நான் ஸ்ட்ரெஸ் ஆக மாட்டேன், நான் வந்து மகிழ்ச்சியாக மட்டும்தான் இருப்பேன் அப்படின்னு எய்ம் பண்ணி, எப்படி வீடு கட்டணும்னா எய்ம் பண்ணி தொழில் பண்ணி அதுலேருந்து வர்ற காசை மிச்சம் பண்ணி அதுக்கு பிளான் போட்டு என்ஜினியர் வச்சு கட்டுறீங்கல்ல, ஆர்கிடெக்ட் வச்சு, அதே மாதிரியே இதையும் பிளான் போட்டு இதுக்கு டெய்லி இப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும், ஸ்ட்ரெஸ்ஸுக்குன்னு ஸ்ட்ரெஸ் ரிலீஃபுக்குன்னு உட்காந்து பிளான் போடுங்க.
மகிழ்ச்சிக்குன்னு உட்காந்து பிளான் போடுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிடுவீங்க. மூணாவது என்னன்னு கேட்டால் alcohol and smoking. Alcohol and smoking ரெண்டுமே நம்ம உடம்பை ரொம்ப டீஜெனரேட் பண்ணி நம்ம லிவர், கல்லீரல் இல்லை கிட்னி இதையெல்லாம் கூட கொஞ்சம் பாதித்து, அப்புறம் அல்சர் வர வச்சு, அண்ட் உடம்புல இருக்கிற பிளட்டில் வந்து நிக்கோடின் அதிகமாக பரவ வச்சு, இந்த மாதிரியெல்லாம் பண்ணி நம்மளுக்கு ஹார்ட் டிசீஸோ இல்லை வேறு மாதிரி நம்ம உடம்புக்குள்ள டிசீசஸோ, பர்கர்ஸ் டிசீஸ் ஸ்மோக்கிங்னால, இல்லை லிவர்னால சிரோசிஸ் ஆஃப் லிவர், இல்லை ஃபேட்டி லிவர், இப்படி ஏதாச்சும் வர வச்சு நம்மளோட ஆயிலை ரொம்பவுமே குறைச்சிரும். இல்லைன்னா நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு ரொம்ப கஷ்டமான கிரானிக் டிசீஸை கொடுத்துரும். கிரானிக் டிசீஸ்னால் ரொம்ப நாளாக இருக்கிறது, இல்லை பக்கவாதம் வர வச்சிரும், கை கால் வராமல் போகிறது, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று நடந்துடும். அதனால் வந்து இதையுமே பார்த்து நீங்கள் ரொம்ப குறைச்சிக்கோங்க. அடுத்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, நாலாவது நம்மளோட செடன்ட்ரி லைஃப், அதாவது ரொம்ப நம்ம ஃபிசிக்கலாக எந்திரிச்சு மூவ் ஆகிறதில்ல, போகிறதில்ல, வர்றதில்ல. இந்த மாதிரி ஃபிசிக்கலாக நம்ம மூவ் ஆகாமல் இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, நம்ம செடன்ட்ரி லைஃப்னால நம்ம மசில்ஸ் எல்லாம் வீக் ஆகி அதுலேயும் நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி பாதிக்கப்பட்டு நம்மளுக்கு சீக்கிரமாக நோய்வாய்ப்படுறதுக்கு, சீக்கிரமாக நம்ம டயர்ட் ஆகிறதுக்கு இந்த மாதிரியெல்லாம் ரொம்ப வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கணும். அஞ்சாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, பழங்கள் காய்கறிகள் சாப்பிட்ற வழக்கமே இல்லை. டெய்லி ஒரு 4 வகையான பழங்களாச்சும் மினிமம், காய்கறிகள் ஒரு 3 நாள் 3 வகையாச்சும் மினிமம் நீங்கள் எடுத்துக்க வேண்டியதாக இருக்கும். நான் சொல்கிறது எல்லாமே சமைக்காத உணவே அவ்வளோ எடுத்துக்க வேண்டியதாக இருக்கும். பழங்களை சமைக்க மாட்டோம் மோஸ்ட்லி, பட் காய்கறிகளை சமைச்சு சாப்பிட்றோம். காய்கறிகளும் சமைக்காத காய்கறி, வெள்ளரி பிஞ்சு இல்லைன்னா வந்து கேரட்டு, இந்த மாதிரி கூட நீங்கள் சாப்பிட்லான்னு வச்சுக்கோங்களேன். வெள்ளை பூசணிக்காய் இதெல்லாம், பீட்ரூட்டாக இருந்தால் ஜூஸ் போட்டு குடிக்கலாம், இது மாதிரி எடுத்துக்கணும். இந்த ஜங்க் ஃபுட்டு இருக்குல்ல, பரோட்டா, ஹோட்டலில் இது ஃபாஸ்ட் ஃபுட்டு, இல்லைன்னா வந்து ரொம்ப ஒரு பீஸா பர்கர், இல்லைன்னா வந்து கோக்கு, இல்லைன்னா ப்ராசஸ்டு ஃபுட்டு, பாக்கெட்டில் அடித்த டின்னில் அடித்த ஐட்டம்ஸ், இந்த மாதிரிலாம் அதிகமாக நீங்கள் சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி இதனாலேயும் இதாவது இதில் இப்போ நான் சொன்ன 5ல் உங்களுக்கு ஒரு 4 ஹேபிட்லாம் இருந்தால் வெரி டேஞ்சராக இருக்கீங்கன்னு அர்த்தம். 3 இருந்தாலே ரொம்பவுமே நீங்கள் அதிகமாக இதுக்குள்ளே உழண்டுட்டுருக்கீங்கன்னு அர்த்தம். அதுக்கு கீழே இருந்தால் கொஞ்சம் பரவாயில்ல, பட் 0 ஹேபிட்ஸாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு அர்த்தம். இருக்கிறதுலையே மெயின் வந்து ஸ்ட்ரெஸ் தான். ஸோ இதில் 4 ஹேபிட் இருக்கவங்க 4ன்னு போடுங்க, 3 இருக்கவங்க 3ன்னு போடுங்க, இல்லை 0ன்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு இதில் எந்த கெட்ட பழக்கமும் இல்லைன்னு அர்த்தம். இந்த மாதிரி கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் எனக்கு கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.